ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குது சொல்லிட்டு பார்ப்போம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஒரே இந்த எலெக்ஷன் எலெக்ஷன் சொல்லி தான் போய்கிட்டு இருக்கு. இந்த எலெக்ஷனை எப்போ முடிப்பாங்கன்னே தெரியல. இப்போ ஒரு புதுசாக வெளியே வேற கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க காளியம்மான்னு சொல்லிட்டு. எங்க பரமேஸ்வரி பாட்டியை எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க கோயில்ல, நீங்க தான் பாட்டி இந்த வாட்டியும் நீங்க கூழ் காய்ச்சணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட காளியம்மா வந்து பயங்கரமா கோவப்படுறாங்க. மாசா என்ட்ரி கொடுத்து அந்த இடத்துல சொல்றாங்க, இவளே ஒரு தனி மரம், இவெல்லாம் கூழ் காய்ச்சுனா இந்த கோயில் விளங்கிரும், இந்த ஊரும் விளங்கிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட சாமுண்டேஸ்வரியோட பொண்ணுங்களுக்கெல்லாம் பயங்கர கோவம் வருது. ரேவதி, துர்கா எல்லாருமே காளியம்மாவை எதிர்த்து பேசுறாங்க. யாரு சொல்றீங்க தனியாளுன்னு, எங்க பாட்டிக்கு நாங்க எல்லாருமே இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பாட்டிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. அப்போ காளியம்மா சொல்றாங்க, ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் முதல் மரியாதை கொடுக்குறாங்கன்னா அதுக்கு நீ தகுதியானவளா இருக்கணும். உனக்கு என்ன தகுதி இருக்கு? ஒரு குடும்பமா சந்தோஷமா வாழ தகுதி இல்லாத உனக்கெல்லாம் எந்த ஒரு அந்தஸ்துமே நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம கார்த்திக் வந்து அந்த இடத்துல காளியம்மாவை வெளுத்து வாங்குறாங்கன்னு தான் சொல்லலாம். அவங்கள பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு சொல்ல, அதுக்கு காளியம்மா சொல்றாங்க, ஆமா அவளோட தகுதி தெரிஞ்சுதானே அவளோட மருமகளே அவளை ஒதுக்கி வச்சிருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசுறாங்க. இதெல்லாம் கேட்டு எல்லாருமே கடுப்பாக்குறாங்க. என்னதான் இருந்தாலும் வயசுக்கு பெரியவங்கள இப்படியெல்லாம் பேசக்கூடாதுமா காளியம்மா, நீங்க பேசுறது ரொம்ப ஓவரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியும் அந்த கோயில இருக்கிறவங்களும் பயங்கரமா திட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட கடுப்பான காளியம்மா வெளியில வந்துடுறாங்க. அப்போ சிவனாண்டி, சிவனாண்டியோட சித்தப்பு இவங்க ரெண்டு பேருமே காளியம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன காளியம்மா ஆரம்பமே அதிரடியா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு காளியம்மா கிட்ட சொல்ல, அதுக்கு காளியம்மா சொல்றாங்க, சரி அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப என்னதான் பிரச்சனை, இப்ப சாமுண்டேஸ்வரியும் அந்த தேர்தல்ல ஜெயிக்க கூடாது அப்படிதானே அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு சிவனாண்டி சொல்றாங்க, ஆமா இப்ப என்னால தேர்தல்ல தலை கூட காட்ட முடியாது, அந்த அளவுக்கு எனக்கு அசிங்கமாயிடுச்சு, இப்போ சாமுண்டேஸ்வரி ஜெயிக்காம இருந்தாதான் நம்மளுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு காளியம்மா வந்து ரெண்டு ரவுடிங்களை வர சொல்றாங்க. அப்போ சிவனாண்டியோட சித்தப்பா கேக்குறாங்க, எதுக்காக இப்ப ரவுடிங்களை வர சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு காளியம்மா சொல்றாங்க, ஆமா சாமுண்டேஸ்வரி இந்த தேர்தல்ல கண்டிப்பா வின் பண்ணிடுவான்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், அதை கெடுக்கிறதுக்காக தான் இந்த ரெண்டு பேரையும் வர வச்சிருக்கேன், இவங்க வந்து என்னத்த பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கு காளியம்மா சொல்றாங்க, டே அந்த ஸ்கூலுக்கு பின்பக்கத்துலதான் ஓட்டு இருக்கிற பெட்டியெல்லாம் அங்க வச்சிருப்பாங்க, அந்த பெட்டியெல்லாம் எடுத்துட்டு வந்து நீங்க கொளுத்தி போட்டுறணும், அதுதான் நான் உங்களுக்கு கொடுக்குற வேலை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்ட சிவனாண்டியோட சித்தப்பா சொல்றாங்க, அதெல்லாம் கொளுத்திட்டா பிரச்சனை முடிஞ்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு காளியம்மா சொல்றாங்க, பிரச்சனை முடியாதுப்பா, இனிமே தான் ஸ்டார்ட் ஆக போகுது, அந்த ஓட்டை எல்லாத்தையுமே நம்ம எரிச்சிட்டா கண்டிப்பா மறுபடியும் எலெக்ஷன் வைப்பாங்க, அதுல எப்படியாவது நான் உன்னை உட்கார வச்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி கிட்ட அந்த காளியம்மா சொல்றாங்க. இதை கேட்ட சிவனாண்டியும் நல்ல ஐடியாவா இருக்கே, ஆனா இதனால நம்ம எதுவும் மாட்டிக்க மாட்டோமே அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கு காளியம்மா சொல்றாங்க, ஒருத்தருக்கும் சந்தேகம் வராது, அது மாதிரி நான் எல்லா பிளானையும் பக்காவா பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க.
நம்ம கார்த்திக் மயில் இவங்க ரெண்டு பேர் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா இந்த மாதிரிலாம் பண்ணவே முடியாது. எத்தனை வில்லிங்கள் வந்தாலும் நம்ம கார்த்திக் மயில் இவங்க ரெண்டு பேருமே அசால்ட்டா சமாளிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாம சீக்கிரமா இந்த எலெக்ஷனோட வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கார்த்திக் ரேவதி இவங்க ரெண்டு பேரோட சீன்ஸ்லாம் நிறைய வரணும். அப்பதான் எபிசோட் வந்து வேற லெவல்ல இருக்கும், பாக்குறதுக்கும் நல்லா இருக்கும். நல்லா போய்கிட்டு இருந்த சீரியலை இப்போ எலெக்ஷன் ஒன்று வச்சு போர் அடிக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமா இந்த நிலைமை மாறணும். அப்பதான் நம்மளுக்கும் பாக்குறதுக்கு நல்லா இருக்கும். என்னெல்லாம் நடக்குது நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.